வணக்கம் என் தாய்மண் உறவுகளே, நான் உங்கள் கவிச்சுடர் சிவரமணி. எனது படைப்புகளில் முதலாவது படைப்பு கவிதை தொகுதி தொடுவானின் சிதறல்கள். இரண்டாவது நூலான அவள் ஒரு தனித்தீவு. இந்நூலை பற்றி உங்களுக்கு சிறு அறிமுகம் செய்யலாம் என்று நினைக்கின்றேன். இது ஒரு நாவல் வடிவம். 21 பாகங்களை உள்ளடக்கியுள்ளது. 21 பாகத்திலும் கொடுக்கப்பட்ட கதைகளை அந்த நாவலின் ஒரு பகுதி ஒரு கதையாக இருந்தால் அந்த கதையின் சாராம்சத்தை கவிதை வடிவாக கொடுத்து விட்டேன். அதே மாதிரி தொடர் கதைகளை தொடர்ந்து வரும் ஒவ்வொரு பகுதியையும் கவிதைகளாக இருந்திருக்கும். நீங்கள் கவிதைகளையும் படித்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு வித்தியாசமான நாவலாய் இது இருக்கும் என்று நம்புகின்றேன். பலராலும் வாசிக்கப்பட்டு பலராலும் நேசிக்கப்பட்டு பல வாழ்த்துக்களை பெற்ற நூலாகும். இது நான் மலேசியாவில் வெளியீடு செய்து இலங்கையில், யாழ்ப்பாணத்தில், திருகோணமலையில், வவுனியாவில் என்று நூலறிமுகம் செய்திருக்கின்றேன். வலி சுமந்த மண்ணிலிருந்து தடம் பதித்த சுவடுகள். இந்த நூலின் முன் வரிகளை பார்த்தாலே உங்களுக்கு புலப்படும். எங்கள் வன்னி மண்ணின் அவலத்தை மையமாக கொண்டு இந்நூலை 2016ஆம் ஆண்டு 15ஆம் ஆண்டு எழுதி வெளியிட்டேன். இதை உங்கள் பார்வைக்காக வைக்கின்றேன். உங்களுக்கு நூல் தேவைப்பட்டால் தரப்படும் தொடர்பு எண்கள் என்னோடு தொடர்பு கொண்டு நீங்கள் நூல்களை பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.